பரமக்குடியில் வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா பூ பல்லக்கில் வைகை ஆற்றில் எழுந்தருளினார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி எமனேஸ்வரம் பகுதியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று காலையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பூ பல்லாக்கில் அழகர் எழுந்தருளி வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு அழகரை வரவேற்றனர். மாவட்ட காவல்துறை சார்பில் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
மன்னராட்சி.